ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களத்தில் நம்ம பேச போகிற தலைப்பு பெட்ரோலிய ப்ராடக்ட் பிரைசஸ் நடப்பது என்ன. தொடர்ந்து பெட்ரோல், டீசல், கேஸ் ஆகிய மூன்று பொருட்களின் விலையும் உயர்ந்து வருகிறது. கச்சா எண்ணெய் விலை குறைந்த போதும் கூட விலை குறைக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது கச்சா எண்ணெயுடைய விலை அறுபது டாலர் இருக்கும்போது பெட்ரோல் விலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ரூபாயை எட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை பல மாநிலங்களில் இருக்கிறது. சிகரெட், ஆல்கஹால், பெட்ரோல் இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய வரி தரக்கூடிய ஒரு எந்திரமாக இருக்கிறது. இந்த எந்திரத்தை அரசு ஃபுல் த்ராட்டில், ஃபுல் எஃபிஷியன்சியில் யூஸ் பண்ணுதுன்றது தான் உண்மை. இதை குறைக்கிறதுக்கு அரசுக்கு எந்த வகையிலும் ஒரு சீரியஸ்னஸ் கிடையாது. எப்படியும் இந்த பொருள்லேருந்து நம்ம வரியை ஈஸியாக கலெக்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு காரணம் கொண்டு இந்த பொருட்கள் மீது மாநில அரசுகளும் சரி மத்திய அரசும் சரி அதிக டிபெண்டன்சியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால தான் நமக்கு இந்த பொருட்களின் விலையை குறைப்பதற்கு அதிக தயக்கம் தெரிகிறது. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் இந்த அப்ரோச் நிச்சயமாக பல பிரச்சனைகளை ஏற்படுத்துன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. உதாரணத்துக்கு சிகரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இம்போர்ட்ஸ் வருது அண்ட் டிமாண்டும் குறையுது. ஆல்கஹால்லையும் ஒரு ப்ரைஸுக்கு மேலே டிமாண்ட் வந்து அதிகரிக்க மாட்டேங்குது. பெட்ரோல் டீசல்லையும் இந்த பிரச்சனை வரக்கூடும் என்பதுதான் உண்மை. ஏன்னா விலையை நீங்கள் ஏற்றிக்கிட்டே போனால் ஏதோ ஒரு ஸ்டேஜில் நுகர்வு பாதிக்கப்படும். எந்த விலையிலுமே பெட்ரோல் வாங்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஒரு போக்கு மாறி எல்லாருமே தங்களுடைய நுகர்வை குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சூழ்நிலை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் இதில் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த வரிகள் ரொம்ப நாளைக்கு இதே அளவு அரசுக்கு ஒரு ஈல்டை கொடுக்காது அப்படிங்கிறது தான். ஏன் இதை சொல்கிறேன்னாக்கா, இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் இவி அடாப்ஷனுங்கிறது அதிவேகமாக நடக்கப் போகிற ஒன்று. அது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே போக போக இந்த இந்த ப்ராடக்ட்ஸ் மூலமாக ஈட்டக்கூடிய வரிகள் நிச்சயமாக குறையும். ஒரு ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸஸ் மேலே அரசு டிபெண்ட் பண்ண முடியாது அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. டென் இயர்ஸில் அந்த டிபெண்டன்சி இன்னும் குறைய வேண்டும் என்பது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ இன்னைக்கு அரசு பெட்ரோ ப்ராடக்ட்ஸ் ப்ரைஸஸ் சார்ந்து எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் குறுகிய கால பெனிஃபிட்ஸுக்கு தான் இருக்குமே ஒழிய அவங்களால இந்த பெனிஃபிட்ஸை தொடர்ந்து அடைய முடியாது. லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பெட்ரோல் டீசல் சம்பந்தப்பட்ட செலவுகள் குறையும், நுகர்வோருக்கு நிச்சயமாக அது குறையும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அதற்கு காரணம் இவி அடாப்ஷன் மிக முக்கியமான ஒரு காரணம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் க்ரோத்தும் ஒரு காரணமாக நம்ம நிச்சயமாக எடுத்துக்கலாம். கேஸை பொறுத்த வரைக்கும் விலை ஏற்றினாலும் இறக்கினாலும் ஒரு விலைக்கு மேலே கொடுக்கக்கூடிய அந்த விலை நம்ம பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து நிச்சயமாக நமக்கு மானியமாக திரும்பி அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ யாரெல்லாம் இந்த மானியத்துக்கு ஆப்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க கேஸ் ப்ரைஸை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம பணத்தை கொடுத்துட்டு திருப்பி மாத கடைசியில் நம்ம அக்கௌண்ட்டில் திரும்பி அது கிடச்சிரும். ஸோ அதை பற்றி ஒரு பெரிய விவாதமோ அல்லது சர்ச்சையோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. பெட்ரோல் டீசலை பொறுத்த மட்டும் மாநில அரசும் சரி மத்திய அரசுகளும் சரி அதன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த டிபெண்டன்சி இப்போதைக்கு குறையாது, இன்னும் சில ஆண்டுகளுக்கு அது தொடரும். ஸோ அது சம்பந்தப்பட்ட விலை குறைப்புகள் அவ்வளோ எளிதில் நடக்காது. மற்ற வரிகள் அதிகரித்தால் தான் அதனுடைய விலையை குறைக்க முடியும். என்ன காரணம்னா இன்னைக்கு உள்ள ப்ரைஸில் ஹையஸ்ட் காம்பனண்ட் டேக்ஸஸ் தான். ஸோ நீங்கள் வந்து டேக்ஸஸில் கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வந்து அரசுகள் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதை நம்பி அவர்களுடைய திட்டங்களும் அவங்களுடைய பணிகளும் அமைந்திருக்கின்றன. அதனால் வந்து அரசுகள் அதை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க தயாராக இல்லைன்றது தான் கலை யதார்த்தம். யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்த போக்கை தான் நம்ம எடுப்போன்றது என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு கிடைக்கிற வரைக்கும் அந்த பணத்தை வாங்கி அதை வந்து சரியான முறையில் செலவு பண்ணணும் அப்படின்னு தான் அரசுகளுடைய நோக்கமாக இருக்கிறது. அரசுகள் செலவு பண்ண வேண்டிய பணம், வெல்ஃபேருக்கு செலவு பண்ண வேண்டிய பணமும் அவ்வளவு அதிகரித்து இன்றைக்கி அதன் மீது ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கிறது. அந்த அழுத்தத்திலிருந்து மீண்டு வருவதற்கோ அல்லது அந்த அழுத்தத்தை மீட் பண்ணுறதுக்கு தான் இந்த பெட்ரோலியம் ப்ரைஸஸ் உதவுகின்றன. ஆனால் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இது ஒரு சுமை என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் என் பார்வையில் இது ஒரு தற்கால சுமை. இவி அடாப்ஷன் நிச்சயமாக இந்த பெட்ரோல் வரிகள் சார்ந்த நம்முடைய பிரச்சனையை சால்வ் பண்ணும். அதுவும் டூ வீலர் அடாப்ஷன் நடக்க நடக்க நிச்சயமாக பெட்ரோல் டீசல் கன்சம்ஷன் குறையும். அது மட்டும் இல்லை, நிறைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் இப்போது ரோட்லேருந்து ரயிலுக்கும் மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ரயில் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் எலக்ட்ரிக் பேஸ்டாக ஒரு ஐந்து ஆண்டுகளில் மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த விலைவாசி ஏற்றமும் டிரான்ஸ்போர்ட்டை பாதிக்காத வகையில் நமக்கு அமைந்துவிடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் டீசல் வரி சார்ந்த நகர்வுகள் எல்லாமே டெம்பரரி. இன்னைக்கு உள்ள ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த வாய்ப்பை அரசு பயன்படுத்துகிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் ஐந்து ஆண்டுகள் என்று ஒரு இலக்கை வைத்து கொண்டு பார்த்தால் இந்த இஷ்யூ கிட்டத்தட்ட மறைந்துவிடும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதலீட்டு களத்தில் தொடர்ந்து எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.